Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா 10லேருந்து 15 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe karuveppilai thokku எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த karuveppilai thokku நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபியை பார்க்கலாம். இப்போ karuveppilai thokku செய்யறதுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. உப்பு, காரம், புளிப்பு 3 இது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த தொக்கு நம்ம 20 நாளில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட போகிறோம். சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு, புளிப்பு, காரம் இதை 3 கொஞ்சம் தூக்கலாக சேர்த்திங்கன்னா தாங்க சீக்கிரம் கெட்டு போகாது. 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் 10 கிராம் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தொக்கு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், karuveppilai இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு கடாயில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து பாருங்கள், சுவை அற்புதமாக இருக்குங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், 2 வரமிளகாய், ஒரு 10 பல்லு பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போது எண்ணெய் தெறிக்கும், அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேருங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயோட. இது நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 7-8 நிமிஷத்துக்கு இந்த karuveppilai thokku நல்லா வதங்க விடுங்க. சுருளை இடையில கலந்து கலந்து விடணுங்க. இப்போ ஒரு 7 நிமிஷம் போல் நான் வதங்க விட்டுருக்கேன். மேலே மூடியை ஓப்பன் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் கட்டாயம் சேருங்க, சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போடாமல் நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு சுருளாக வதங்க விட்டுடலாங்க. நல்லா வதங்கி வரட்டும், அடுப்பு சிம்மிலே விட்டுடுங்க. இப்போ ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சிங்க. நல்லா சுண்டு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே கலர் தெரியுது பாருங்கள். கருவேப்பிலை நம்ம சேர்க்கும் போது எந்த கலர் இருந்துச்சு, இப்போ நல்ல கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளுடைய karuveppilai thokku ரெடி ஆகிடுச்சிங்க. karuveppilai thokku ஒரு முறை நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 10 நாள் வருங்க, கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா 20 நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாது.
இந்த தொக்கு ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த போல் தொக்கா செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த கருவேப்பிலை தொக்கு பார்த்திங்கன்னா இளநரை பிரச்சனை உள்ளவங்க, முடி உதிர்வு பிரச்சனை உள்ளவங்க, ரத்த சோகை உள்ளவங்களாம் இதை சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அடிக்கடி இது போல் ஒரு முறை கருவேப்பிலை தொக்கை செய்து கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.